Welcome to Sanas Home. இன்று நாம் பார்க்க இருப்பது திருவக்கரை வக்கரகாளியம்மன் கோவில். விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில்களில் இதுவும் ஒன்று. உண்மையில் இக்கோவிலின் பெயர் சந்திரமௌலீஸ்வரர் கோவில்தான். இங்குள்ள கோவிலில் வக்கரகாளியம்மன் மிகவும் சக்தி வாய்ந்த அம்மனாக இருப்பதால் அம்மனுக்கு முதலிடம் கொடுத்து திருவக்கரை என்றாலே வக்கரகாளி என்று மாறிவிட்டது. மதுரை என்றால் மீனாட்சி தானே, அதுபோல தான் இதுவும் திருவக்கரை என்றால் வக்கரகாளி ஆகிவிட்டது. இத்திருக்கோயில் திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற ஸ்தலமாகும். இந்த கோயில் இரநூத்தி இருபத்தி எழுபத்தி நாலு பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் இதுவும் ஒன்று. இக்கோவிலில் சோழர் காலத்தில் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. இங்குள்ள சிற்பக்கலையை பார்த்தாலே அது புரியும். அம்பாள் பெயர் வடிவாம்பிகை. இந்த கோவிலில் கோவில் வராக நதி கரை ஓரமாக அமைந்துள்ளது. மேலும் இக்கோவிலில் இரண்டு புஷ்கரணி உள்ளது. அது சூரிய புஷ்கரணி அண்டு சந்திர புஷ்கரணி ஆகும். இந்த கோவில் முதலில் ஆதித்ய சோழன் அவர்களால் கட்டப்பட்டது. அதன் பின்னர் பல சோழ மன்னர்களால் இக்கோயில் புதுக்கிப்ப புதுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த கோவிலில் நந்தி, கொடிமரம், மூலவர் இவனைத்தும் நேராக இல்லாமல் சற்று தள்ளியே, அதாவது விலகியே இருக்கிறது. இதனால் தானோ என்னமோ வக்கரகாளி என்று வக்கரமாக உள்ளது அனைத்து இதுகளும். அடுத்ததாக இங்குள்ள மூலவர் மூன்று வடிவங்களில், அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூன்று வடிவங்களில் காட்சி தருகிறார். அந்த மூலவர் பார்ப்பதற்கு மனித உருவம் தலை போன்று இருக்கும். அந்த மாதிரி அவர்கள் மேலே சந்தனத்தால் அழகுபடுத்தி வைத்துள்ளார்கள். இங்கு தனித்தனியாக வரதராஜ சுவாமி, சனி பகவான் சன்னதிகளும் உள்ளது. இந்த ஒவ்வொரு மூலவரும், அதாவது சந்திரமௌலீஸ்வரர், வரதராஜர், சனி பகவான், வடிவாம்பிகை, இவை அனைத்தும் ஒவ்வொரு ஒவ்வொரு திசையில் விட்டிருக்கிறார்கள். அதுவும் ஒரே திசையில் இல்லை. இதுவும் ஒரு வக்கரமாக தான் இருக்கிறது. இங்குள்ள நவகிரக சன்னதியில் உள்ள சனி பகவான் வடக்கு திசை நோக்கி இருக்கிறார். அவரது வாகனமான காகம் தெற்கு திசை பார்த்திருக்குது. எல்லாமே வக்கரமாக இருக்குது. சற்றே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கிறது. அதனால தான் வக் வக்கரை, திருவக்கரை, வக்கரகாளின்னு சொல்கிறாங்களோ என்னமோ, எல்லாம் ரிவர்ஸில் இருக்குது.
கோயிலின் கதை என்ன? வக்ராசுரன் ஒரு அசுரன். அந்த வக்ராசுரன் சிவனிடம் தவம் இருந்து சாகா வரம் வாங்கி விட்டாராம். இதெல்லாம் தெரிஞ்ச கதை தானே. வரம் வாங்கிட்டாலும் அடுத்தவங்களை அழிக்கிறது தானே பார்ப்பாங்க. பவர் கையில் இருந்தாலும் என்ன பண்ண முடியும்? யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. பவர் கையில் வச்சுக்கிட்டு அவர் எல்லாரையும் அநியாயம் பண்ண ஆரம்பித்தார், அழிக்க ஆரம்பித்தார். அத்தனை பேரும் போய் சிவங்கிட்ட திரும்ப முறையிடுறாங்க. அப்பா, நீ பண்ண வேலை நல்லா இல்லை, அவர் எங்கள் எல்லாரையும் அழிக்கிறார், நீ தான் ஒரு வழி பண்ணணும். உடனே சிவன் என்ன பண்ணுறாரு, அந்த வரதராஜ சுவாமின்னு சொல்லக்கூடிய பெருமாளை கூப்பிட்றாங்க, வந்து விஷ்ணுவை கூப்பிட்றாரு. இப்போ அந்த மாதிரி க கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, நீ போய் அவரை காலி பண்ணிவிட்டு அழிச்சிட்டு வந்துடு, இதுக்கப்புறம் அவனை நானே அழிக்க முடியாது, ஏன்னா வரம் கொடுத்தவன் நானே, நீ போய் பண்ணிவிடு அப்படின்னு கட்டளை ஏறுறார். அவர் சங்கு சக்கரத்தை எடுத்துக்கிட்டு அப்படி முதல்ல ஒரு அடி எடுத்து வைக்கிறார். மூலவரில் இன்றைக்கி சங்கு சக்கரத்தை கையோடு ஒரு அடி மூளை ஒரு ஸ்டெப்பு முன்னாடி எடுத்து வைக்கிற மாதிரி தான் அந்த மூலவரம் இருக்குது. சங்கு சக்கரம் சக்கராயுதம் எடுத்துக்கிட்டு கிளம்புற மாதிரி தான் காட்சி தருகிறார் இன்றைக்கும். அந்த வக்ராசுரனை இவர் அழிச்சிட்டார். வக்ராசுரன் அழிஞ்ச கதையை கேள்விப்பட்ட உடனே அவனது தங்கை துன்மிகின்னு ஒருத்தர் இருக்கான். அந்த துன்மிகி என் அண்ணனை அழிச்சது யாருன்னு சொல்லிட்டு அங்கே போர் எடுத்து சண்டை போட்ட இடத்துக்கு அவங்க வராங்க. அந்த அம்மாவை எதிர்க்க துணிஞ்சப்போ பார்வதி தேவி பார்க்குறாங்க. அந்த அம்மா சற்றே உருவம் வித்தியாசமாக இருக்குது. அதாவது கர்ப்பிணியாக இருக்காங்க அந்த துன்முகி. கர்ப்பிணி பெண்ணை வந்துட்டு போரில் ஈடுபடக்கூடாது, போரில் அவங்கள வதம் செய்யக்கூடாது, இதுதானே நீதி. இது ராமாயணத்திலே இருக்கிறது தானே, மகாபாரதத்தில் உள்ளது தானே. கர்ப்பிணி போரிடக்கூடாது, சட்டத்திட்டங்கள் அன்றைக்கே வகுத்தது தானே. பார்வதி தேவி பார்க்குறாங்க, என்ன கர்ப்பிணி வந்து சண்டை போட வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்துட்டு அந்த கர்ப்பிணி வயிற்றில் இருக்கக்கூடிய கருவில் இருக்கக்கூடிய குழந்தையை எடுத்து தன்னுடைய வலது காதில் மாட்டிக்கிறார். குண்டலமாக மாட்டிக்கிறாங்க அந்த அம்மா. குண்டலமாக அணிஞ்சுக்கிட்டு அந்த துன்மிக்கு காளி வதம் செஞ்சிடுறாங்க. காளி உருவெடுத்து வதம் பண்ணிடுறாங்க. அதுதான் அந்த Vakrakaali. இந்த துன்மிக்கு வதம் செய்த இந்த இடத்துக்கு வக்கரகாளியாக நின்று அனைவருக்கும் அருள் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க அந்த அம்மா. அந்த அம்மா கோபம் தணியாமல் கோபத்தோடு அங்கே வீட்டில் இருக்கிறாங்க. இது மக்களுக்கு எல்லாருக்கும் ஒரு அச்சமாகவும் இருக்குது. இதை கேள்விப்பட்ட ஆதிசங்கரர் நேராக வரார். அந்த அம்மா வந்து சாந்தப்படுத்த பார்க்குறாரு. அந்த அம்மா சாந்தம் அடங்கலை. ஒரு ஸ்ரீசக்கரத்தை பிரதிஷ்டை பண்ணி அந்த அம்மனுடைய இடது பாதத்தை கடியில் வச்சு கோபத்தை அமைதிப்படுத்துகிறாரு. அந்த அம்மாவும் சாந்தமாயிடுறாங்க. இப்போ சாந்த சுரூபியா, அதாவது வக்கரகாளியாக இருந்தாலும் சாந்த சுரூபியா அங்குள்ள மக்களுக்கும் எல்லாருக்கும் அருள் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க அந்த அம்மா.
பொதுவாக காளி கோயிலுனாலே ஊருக்கு வெளியே தானே இருக்கான். ஆனால் இங்கே மட்டும்தான் ஊருக்கு மத்தியில் சிவன் கோயில் இருக்குது. அதாவது சிவன் கோயிலுக்கு முதல்லயே முகப்புலேயே இருக்குது. இதுவும் கொஞ்சம் சற்று வித்தியாசமாக தான் இருக்குது. எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. அந்த அம்மன் சன்னதியில் தேங்காவை ஏதோ அம்மனாண்ட பூஜித்து ஒரு துணியில் கட்டி மூட்டை கட்டி கொடுக்குறாங்க. அது கூட ஒரு சில கயிறுலாம் கட்டி கொடுக்குறாங்க. இதை நீங்கள் வீட்டில் கொண்டு போய் கட்டினா வீட்டுக்கு நல்லது, உங்களுக்கு நல்லது, ஒரு பாதுகாப்பு கவசம்னு சொல்லிட்டு ஐம்பது ரூபா தான், அதிகம் இல்லை. ஐம்பது ரூபாய்க்கு தேங்காய் வைக்கிறாங்க. அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் யாராவது கட்டிக்கலாம். நாங்களும் வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த காளி இங்கே ஆக்ரோஷமாக இருந்ததுனால அந்த அம்மா பார்வைப்பட்டாலே பில்லி, சூன்யம், கண் திருஷ்டி, ஏவல், பொறாமையால் பாதிக்கப்பட்டவர்கள் அத்தனை அந்த அம்மா அருள் பார்வையினால் எல்லாம் சரியாயிடுறதா எல்லாரும் சொல்கிறாங்க. நாங்களும் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். இந்த ஆதிசங்கரின் சிறு சக்கரத்தையும் சாந்த சுரூபியான அந்த அம்பாலய காளி அம்பாலையும் மும்மூர்த்தி என்று சொல்லக்கூடிய அந்த சந்திர மௌலீஸ்வரரையும் எல்லாரும் நீங்கள் வணங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கும் எல்லா பிரச்சனையும் தீரும் என்பது நிச்சயமான உண்மை. மேலும் இந்த அம்மனை வணங்கி நீங்கள் வாழ்வில் எல்லா வளமும் பெறுமாறு இந்த Sanas Home யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். எனக்கு தெரிந்த விஷயத்தை சொல்லுகிறேன். தெரியாத விஷயங்கள் பல இருக்குது. உங்கள் அனைவருக்கும் இதை விட அதிகமாக தெரிஞ்சிருக்கலாம். ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் சொல்கிறேன். எல்லாரும் பயனடையும்னு கேட்டு பயனடைஞ்சு எல்லாரும் சந்தோஷமாகவும் வாழ்க்கையில் நல்லாவும் ஆனந்தமாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு தடவை நன்றி, வணக்கம்.